ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. குரூப் ஒன் எக்ஸாமுக்கான வேகன்சி பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளியிட்டாங்க. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்களுக்கு இதுக்கு டைம் இருக்குது. அண்ட் ஃபார்மில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு ஒரு டூ டேஸ் வந்து கரெக்ஷன் டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்து எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். மெயின் எக்ஸாமுக்கான டேட் வந்து நாங்கள் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது அந்த டைமை பொறுத்து கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டெபுட்டி கலெக்டர் இதுக்கு வந்து இருபத்தெட்டு வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. Deputy superintendent of police இதுக்கு வந்து ஒரு ஏழு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர், அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து ஒரு பத்தொம்போது vacancy. Assistant director of rural development இதுக்கு வந்து ஒரு ஏழு வேக்கன்சி. டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் இதை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு வேக்கன்சியும், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் இதுக்கு வந்து ஒரு ஆறு வேக்கன்சியும், டோட்டலாக நமக்கு வந்து ஒரு எழுபது வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதாவது ஏ எலிஜிபிலிட்டி ஏஜ் கண்டிஷன்ஸ் வந்து என்ன அப்படின்ற மாதிரி பார்ப்போம். டெபுட்டி கலெக்டர் மேக்ஸிமம் ஏஜ் வந்து முப்பத்தி நாலு. Deputy collector, deputy superintendent of police, assistant commissioner, அதுக்கப்புறம் கேண்டிடேட் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஏஜ் வந்து உங்களுக்கு முப்பத்தி நாலு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கேண்டிடேட்ஸ் ப்ராசஸ் எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு, அதுக்கப்புறம் district employment officer and assistant commissioners of labour இவங்களுக்கு வந்து முப்பத்தி ஒம்பது வயசு இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கடுத்து என்ன என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரை நீங்கள் எல்லா இதுலேயுமே குறைஞ்சது டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே குறைஞ்சது டிகிரி முடிச்சிருக்கணும், அதுதான். இதை ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபார்மோட லிங்க் வந்து கொடுக்கேன். ஸ்டாண்டர்ட் த்ரீ, அதாவது டெபுட்டி கமிஷனர், அதுக்கப்புறம் assistant commissioner, assistant director of rural development எல்லாமே எந்த மாதிரி போஸ்டிங்கில் நம்ம வந்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது சும்மா அதாவது நம்ம ஹைட் எவ்வளோ இருக்கணும், வெயிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மென்னாக இருந்தால் நீங்கள் நூற்றி அறுபத்தி அஞ்சு, உமனாக இருந்தால் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் செஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் மென்னாக இருந்தால் எண்பத்தி ஆறு, எக்ஸ்பென்ஷன் வந்து உங்களுக்கு அஞ்சு கொடுப்பாங்க. உமனாக இருந்தால் ஜஸ்ட் not applicable அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் பற்றி கொடுத்துருக்காங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, general studies, aptitude, mental ability இது வந்து டோட்டலாக ஒரு இரநூறு மார்க்குக்கு இருக்கும். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஆப்டிடியூடு மென்டல் எபிலிட்டி வந்து இருபத்தி அஞ்சு. ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிகிரி லெவலில் இருக்கும். அண்ட் ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டி வந்து உங்களுக்கு எஸ்எஸ்சி குவாலிஃபிகேஷனில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் மார்க் வந்து முந்நூறு, த்ரீ ஹார்ஸ் வந்து எக்ஸாம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து எஸ்சி, எஸ்டி, எம்பிசி தொண்ணூறு மார்க்கு தொண்ணூறு மார்க் அண்ட் அதர்ஸ் வந்து நூற்றி இருபது. மெத்தட் வந்து ஓஎம்ஆர் பேஸ்டில் இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப் தான் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் மெயின் எக்ஸாமுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து உங்களுக்கு உண்டு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேப்பர் ஒன் பேப்பர் ஒன்றுக்கு வந்து Tamil eligibility test S S L C standard wise இருக்கும். மேக்ஸிமம் மார்க் நூறு, த்ரீ ஹார்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸு டிகிரி லெவலில் இருக்கும், இரநூத்தி ஐம்பது mark, three hours. Paper three general studies part two degree லெவலில் இருக்கும், இரநூத்தி ஐம்பது mark, three hours. Paper four general studies three degree qualification லெவலில் இருக்கும், இரநூத்தி ஐம்பது மார்க்கு அண்ட் த்ரீ ஹார்ஸ் இருக்கும். இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூறு மார்க்கு. டோட்டலாக மெயின் எக்ஸாமினேஷன் இது மொத்தமாக சேர்த்து இரநூத்தி ஐம்பது மார்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த pdf link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஒரு டைம் டவுன்லோட் பண்ணி எப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, சிதம்பரம், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், நாகர்கோவில், கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, திருமங்கலம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் எங்கெங்கே டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இது மாதிரி அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அப்படின்னா தான் நீங்கள் நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் வந்து உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஒரு வீடியோவில்.